மேலும் ஹீலிங் ஆர்ட்ஸ் காலேஜுடைய ப்ரொஃபஸர் சத்யன் அந்த எஸ்வி காலேஜிலும் ஒரு முக்கியமான பொறுப்பில் இருந்தான். அந்த வகையில் அங்கிருக்கும் சில ஸ்பெஷலான மாணவர்களை தேர்ந்தெடுத்து சத்யன் அவர்களுக்கு நேரடியாக பயிற்சி கொடுத்தான். அதில் மிகவும் சிறப்பாக செயல்பட்ட ஒரு திறமையான ஸ்டூடெண்ட் தான் இந்த இளங்கோ. அது மட்டுமின்றி அந்த காலேஜுடைய டேட்டா படி இளங்கோ அவர்களின் நம்பர் 1 ஸ்டூடெண்டாக திகழ்ந்து வருகிறான். அப்படியான ஒருவனுடன் தான் ஹரிஷ் இப்போது மோதப் போகிறான். இந்த மொத்த போட்டியை முடிந்து கடைசியில் சாம்பியனாக வெல்லப்போவது இளங்கோதான் என்று சில பேர் ஏற்கனவே சொல்லிக் கொண்டிருக்க, அதற்கேற்றது போல இதற்கு முன்னால் நடந்த 3 சுற்றுகளையுமே மிக எளிதாக கடந்து வந்திருந்தான் அவன். இளங்கோவை பற்றி அவர்களுக்கு ஏற்கனவே தெரிந்திருந்தாலும் ஹரிஷ் இன்றைக்கு வெளிப்படுத்திய திறமை அவர்கள் எதிர்பார்க்காதது. ஹரிஷ் பங்கேற்ற 3இல் 2 ரவுண்டுகள் ரொம்பவே விறுவிறுப்பாக நடந்திருக்க பார்வையாளர்கள் மத்தியில் ஹரிஷின் மீதான எதிர்பார்ப்பும் கூடியிருந்தது. அப்படி இருக்கும்போது இவர்கள் 2 பேரும் ஃபைனல் ரவுண்டுக்கு முன்பாகவே மோதப்போவது அவர்களுக்கு இடையில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் இளங்கோ கூட மோதி உன்னால் ஜெயிக்க முடியாது ஹரிஷ், அதனால் இப்போவே வாபஸ் வாங்கிடு என வைபவ் கிண்டல் செய்ய ஜீவாவிற்கு கோபம் வந்தது. அவனுடைய தோளை தட்டி சமாதானப்படுத்திய ஹரிஷ், இந்த மாதிரி முட்டாளுக்கெல்லாம் பதில் சொன்னால் நம்ம கடைசி வரைக்கும் பதில் சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஸோ நான் இந்த ரவுண்டை முடிச்சுட்டு வர வரைக்கும் நீ அவங்க கூடலாம் சண்டைக்கு போகக்கூடாது. அப்படி நீ அவங்கள அடிக்க போனால் உனக்கும் நான் ஜெயிப்பேனாங்கிறதுல சந்தேகம் இருக்குன்னு அர்த்தம் என்று சொல்ல ஜீவா அமைதியாக உட்கார்ந்து விட்டான். திரும்பி வைபவை ஆழமாக ஒரு பார்வை பார்த்த ஹரிஷ் எதுவும் சொல்லாமல் அவனுக்காக அறிவிக்கப்பட்ட சண்டை களத்தை நோக்கி நடந்தான். அங்கு ஏற்கனவே ஒரு இளைஞன் நின்று கொண்டிருக்க ஹரிஷ் அவனை பார்த்து புன்னகைக்க முயற்சித்தான். இன்னைக்கு ஃபுல்லாக உன்னை பற்றி தான் இங்கே பேச்சா இருக்கு. பதிலுக்கு சிரித்த இளங்கோ நட்புடன் கூறினான். சத்யனின் மாணவன் என்பதால் அவன் எதிரியையும் மதிக்கும் பழக்கம் கொண்டிருந்தான். Thanks, இப்போதான் உன்னை பற்றி நிறைய நல்ல விஷயங்கள் கேள்விப்பட்டேன். வைபவ் கூறியதை மனதில் வைத்துக்கொண்டு ஹரிஷ் சொல்ல இருவரும் ஒருவருக்கொருவர் கை கொடுத்து கொண்டனர். நீ ராணா சாரை தோக்கடிச்சிட்டேன்னு கேள்விப்பட்டேன். ஃப்ராங்காக சொல்லணும்னா போன ரவுண்டில் எங்கே அவர் கூட மோத வேண்டி வந்துருமோன்னு நான் கொஞ்சம் பதட்டமாக இருந்தேன். நீ அவரையே ஜெயிச்சிட்டேன்னு தெரிஞ்சப்போ உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. இளங்கோ சொல்ல ஹரிஷ் அதற்கு என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் லேசாக சிரிக்க மட்டும் செய்தான். இளங்கோவின் கையில் ஒரு நீளமான கத்தி இருக்க ஹரிஷும் அவனுடைய கத்தியை வெளியே எடுத்தான். இது ரொம்பவே பழமையான நைட் டாகர் தானே? கேட்ட இளங்கோவன் கண்களில் முதல் முறையாக பொறாமை தெரிந்தது. அந்த கத்தியை பற்றிய வரலாற்றை சத்தியன் ஏற்கனவே அவனிடம் சொல்லியிருக்கிறான். ஆமாம், இதை பற்றி உனக்கு ஏற்கனவே தெரியுமா? ஹரிஷ் ஆச்சரியத்துடன் கேட்டான். ஆமாம், என்னோட மென்டர் இதை பற்றின சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. இருந்தாலும் இதை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்க நான் ஆர்வமாக இருக்கேன். அது சரி, ஏன் எல்லாரும் உன்னை ஒரு மாதிரி பேசுகிறாங்க? ஆனால் நீ வச்சிருக்க பொருட்களையும் உன்னோட திறமையையும் பார்த்தா அப்படி தெரியலையே. இளங்கோ யோசனையுடன் கேட்க, அதை பற்றி அவங்க கிட்ட தான் கேட்கணும். தோள்களை குலுக்கியபடி பதில் சொன்ன ஹரிஷ் போட்டிக்கு தயாராக நின்றான்.
இளங்கோவின் கத்தி வாளை விட சிறியதாகவும் பார்க்க கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருந்ததை கவனித்த ஹரிஷ், அந்த கத்தி ரொம்ப ஷார்ப்பாக இருக்கு, நாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும் என்று நினைத்து கொண்டான். முன் வரிசையில் அமர்ந்து அவர்களை பார்த்து கொண்டிருந்த ரேணுபிரியா, இந்த தடவை ஹரிஷ் தப்பிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன், எப்படியாவது இந்த சண்டையில் அவன் செத்துட்டா நிம்மதியாக இருக்கும் என்று மனதிற்குள் ஆசைப்பட்டாள். அவளுக்கு பக்கத்தில் நின்று கொண்டிருந்த கயல்விழியின் பார்வையும் ஹரிஷின் மீதுதான் இருந்தது. கயல்விழி கொஞ்ச நேரத்திற்கு முன்புதான் அங்கு வந்தாள். அதனால் ஹரிஷை பற்றி ரேணுபிரியா சொன்னதையெல்லாம் அவள் கேட்கவில்லை. இப்போது களத்தில் எதிரெதிரே நின்ற ஹரிஷையும் இளங்கோவையும் பார்த்தவளுக்கு ஹரிஷை நினைத்து கவலையாக இருந்தது. ஏனென்றால் இளங்கோவை பற்றி அவளும் கேள்விப்பட்டிருந்தாள். இப்படியாக அந்த போட்டியை பார்த்து கொண்டிருந்த எல்லோரும் ஆளுக்கு ஒரு யோசனையுடன் இருக்க, யாருமே எதிர்பார்க்காத ஒரு நொடியில் இளங்கோ தன்னுடைய தாக்குதலை தொடங்கியிருந்தான். கண்ணிமைக்கும் நேரத்தில் ஹரிஷை நோக்கி தன்னுடைய கத்தியை வீச ஹரிஷின் தோள் பகுதியில் சட்டை கிழிந்தது. ஓ வாவ் என்று பார்வையாளர்கள் பக்கமிருந்து வினோதமான குரல்கள் கேட்க, சத்யன் சார், உண்மையிலேயே உங்கள் ஸ்டூடெண்ட் ரொம்ப வேகமாக தான் இருக்கான், நீங்கள் நல்லா ட்ரெயின் பண்ணியிருக்கீங்க என பக்கத்தில் இருந்த ப்ரொஃபஸர்கள் சத்யனை பாராட்டினார்கள். நீங்கள் எங்களை விட சக்தி வாய்ந்தவர் மட்டும் இல்லை, உங்களோட ஸ்டூடெண்ட்ஸையும் அப்படி தான் உருவாக்கியிருக்கீங்க. எஸ்வி காலேஜோட எதிர்காலம் உண்மையிலேயே ரொம்ப நல்ல கையில் இருக்குன்னு நினைக்கிறேன். ரேணுபிரியா சத்யனை ஐஸ் வைக்கும் விதமாக பேசினாள். இப்போதைக்கு அவளுடைய ஒரே நோக்கம் எப்படியாவது சத்யனை ஹரிஷுக்கு எதிராக திருப்பிவிட வேண்டும் என்பதுதான். அதற்காகத்தான் டாப் 10 ஆர்கனைசேஷனில் உள்ள தன்னுடைய பவரை யூஸ் செய்து சில தந்திரங்களை மேற்கொண்டு ஹரிஷின் பெயருக்கு நேராக இளங்கோவின் பெயரை கொண்டு வந்தாள். ஒருவேளை வேறு யாருடனாவது மோதி ஹரிஷ் ஃபைனல் ரவுண்டுக்கு போய்விட்டால் அதுவே அவனுக்கு பிரபலத்தை தேடி தந்துவிடும் என்று நினைத்தவள் அதற்கு முன்பாகவே அவனை இந்த போட்டியிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்று நினைத்தாள். அதற்காகத்தான் ஹரிஷை பற்றி தனக்கு தெரிந்த விஷயங்களை இன்னும் மிகைப்படுத்தி சொல்லி சலசலப்பை ஏற்படுத்தினாள். ஆனால் அதை சத்யன் ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டதால் இப்படி ஒரு வழியை தேர்ந்தெடுத்தாள். ஹரிஷுக்கு ஆதரவு தரும் சத்யனையே அவனுக்கு எதிரியாக்கிவிட்டால் தன்னுடைய வேலை சுலபமாக முடிந்துவிடும் என்று கணக்கு போட்டவள் அவனுடைய ஸ்டூடெண்ட்டையே ஹரிஷுக்கு எதிராக நிற்க வைத்தாள். ரேணுபிரியா பாராட்டி பேசியதை கேட்ட மற்ற ப்ரொஃபஸர்கள் இப்போது சத்யனை பொறாமையுடன் பார்த்தனர். ஏற்கனவே அந்த துறையில் சத்யனுக்கு என்று ஒரு பெரும் புகழ் இருந்தது. இன்னும் சில நாட்களில் அவன் ஹீலிங் ஆர்ட்ஸ் காலேஜின் டீனாக அறிவிக்கப்படுவான் என்ற செய்தியும் பரவியிருந்தது. இந்த நிலைமையில் அவனுடைய ஸ்டூடெண்ட்டும் இவ்வளவு திறமைசாலியாக இருந்தால் எதிர்காலத்தில் அதன் மூலம் சத்யன் நிறைய பலன்களை அடைவான். அவனின் கீழ் பயிற்சி எடுக்க நிறைய மாணவர்கள் விரும்புவார்கள். இதையெல்லாம் நினைக்கும் போது அவர்களுக்கு தானாக வயிற்றெரிச்சல் ஏற்பட்டது.
அதனால் இந்த போட்டியை பொறுத்தவரை அவர்களுடைய நிலைமை இன்னும் இக்கட்டாக இருந்தது. ஒரு பக்கம் ஹரிஷ் ஜெயித்தால் அவன் அசைக்கவே முடியாத ஒரு தனி சக்தியாக உருவெடுப்பான். இன்னொரு பக்கம் இளங்கோ ஜெயித்தால் அவனின் மூலம் சத்தியன் பெரும் புகழ் பெறுவான். இந்த இரண்டுமே அவர்களுக்கு பிடிக்கவில்லை. எவ்வளவு தந்திரங்கள் செய்தும் தங்களால் அடைய முடியாத இடத்தை ஹரீஷும் சத்தியனும் அடைந்து விடுவார்களோ என்று அவர்கள் பயந்தார்கள். ஒரு சில புத்திசாலி ப்ரொஃபஸர்கள் மனதில் இதைவிட ஒரு பெரிய அச்சம் இருந்தது. அது ஹரீஷும் சத்தியனும் ஒரே அணியில் இணைந்து விட்டால் என்ன செய்வது என்பதுதான். இதெல்லாம் சேர்ந்து ஹரீஷுக்கும் இளங்கோவுக்குமான அந்த மோதலுக்கு இன்னும் பரபரப்பை சேர்த்தது. மற்றவர்கள் பாராட்டியதை நினைத்து சத்தியனுக்கு பெருமையாக இருந்தாலும் அதை பெரிதாக வெளியே காட்டிக்கொள்ளவில்லை. அங்கிருந்த எல்லோரையும் பற்றி அவனுக்கு நன்றாகவே தெரியும் என்பதால் அதில் யார் உண்மையான மனதோடு சொன்னார்கள், யாரெல்லாம் போலியாக நடித்தார்கள் என்பதை ஈஸியாக புரிந்து கொண்டான். அதனால் அந்த புகழ்ச்சிக்கெல்லாம் அவன் மயங்கவில்லை. அதே நேரத்தில் அங்கே போட்டி களத்தில் இளங்கோ காட்டிய வேகத்தை பார்த்து ஹரீஷ் ஒரு நிமிடம் மிரண்டு போய்விட்டான். இவன் நிஜமாவே மனுஷன்தானா? புயல் வேகத்தில் இருக்கான். மனதிற்குள் நினைத்த ஹரீஷ் அவனுடைய அடுத்த தாக்குதலை எதிர்பார்த்து தயாராக இருந்தான். நான் பண்ண பிராக்டிஸ் எல்லாத்தையும் அப்ளை பண்ணி பார்க்க நேரம் வந்துருச்சு. இப்போதான் அதுக்கான சரியான ஒரு ஆளை பார்த்துருக்கேன் என்ற இளங்கோ கத்தியை இறுக்கமாக பிடித்தான். இளங்கோவின் வேகத்தை பார்த்து ஹரீஷை போலவே பார்வையாளர்களும் திகைப்பில் ஆழ்ந்திருந்தனர். ஹரீஷ் எவ்வளவு வேகமாக முயற்சித்தும் இளங்கோவின் தாக்குதல்களில் இருந்து முழுதாக தப்ப முடியவில்லை. இளங்கோ சுழன்று சுழன்று கத்தியால் தாக்க ஹரீஷ் உடை அங்கங்கே கிழிந்து பார்க்கவே ஒரு மாதிரி இருந்தது. ஆனாலும் டெவில் கேங்கின் தலைவர் கொடுத்த கவசத்தை அணிந்திருந்ததால் அவனுடைய உடலில் எந்த காயமும் ஏற்படவில்லை. அந்த கவசம் மட்டும் இல்லை என்றால் இளங்கோவின் தாக்குதலில் ஹரீஷின் உடல் மொத்தமும் காயங்களாகத்தான் இருந்திருக்கும். முதலில் ஹரீஷை நினைத்து சற்று பயந்த இளங்கோ இப்போது எளிதாக இந்த போட்டியில் ஜெயித்து விடலாம் என்று நினைத்தான். அவன் மனதிற்குள் இப்போதே ஃபைனல் ரவுண்டை பற்றிய கனவு வந்திருந்தது. எப்படியும் சாம்பியன்ஷிப் தனக்குத்தான் என்று உறுதியாக நம்பத் தொடங்கினான். ஹரீஷ், பேசாம உன்னோட தோல்வியை ஒத்துக்கிட்டு கத்தியை கீழே போடு. நீ என்கிட்ட தோத்துட்டேங்கிறத எல்லாருக்கும் முன்னாடி சொல்லு. அப்புறம் நான் உன்னை எதுவுமே செய்யாமல் விட்டுறேன். என்கிட்ட இன்னும் மோசமாக தோற்று போகிறத விட இது எவ்வளவோ பெட்டர். தன்னுடைய கத்தியை ஹரீஷின் முன்னால் நீட்டியபடி இளங்கோ கூறினான். நான் உன்னை பார்த்து உண்மையாகவே பயப்படுறேன்னு நீ நினைக்கிறியா? என் ட்ரெஸ் மட்டும்தான் கிழிஞ்சிருக்கு. உள்ளே இருக்கிற என்னோட தைரியமும் தன்னம்பிக்கையும் இல்லை. எனக்கு என்னமோ நீ தான் என்னை பார்த்து பயப்படுறியோன்னு தோணுது. ஹரீஷ் இறுக்கமான குரலில் பதில் சொன்னான். இதை கேட்ட இளங்கோ திடுக்கிட்டான். ஒரு வகையில் ஹரீஷ் சொன்னது உண்மைதான். அவன் ஹரீஷின் மீது பயன்படுத்தியது ஸ்விஃப்ட் என்ற புது வகையான கத்தி சண்டை முறை. அதன் மூலம் ஒரு நபரை சில நொடிகளில் துண்டு துண்டாக கிழித்து விடலாம். ஆனால் அவன் நெடுநேரமாக ஹரிஷை தாக்கி கொண்டிருந்தான்.
ஆனால் அவனுடைய சட்டையை தாண்டி உடலை தொட முடியவில்லை. ஹரிஷின் முகத்தையோ கழுத்தையோ நோக்கி கத்தியை வீசும் போதெல்லாம் ஹரிஷ் அதை கவனமாக தடுத்து விட்டான். இப்படியே ரொம்ப நேரம் தொடர்ந்தால் இளங்கோ எவ்வளவுதான் சக்தி வாய்ந்த ஆளாக இருந்தாலும் ஒரு கட்டத்தில் சோர்ந்து போய்விடுவோம் என்பதை அறிந்திருந்தான். ஹரிஷ் பின்வாங்கப் போவதில்லை என்பதை புரிந்து கொண்டவன், அப்படின்னா எனக்கு வேற வழி இல்லை என்று சொல்லியபடி திடீரென தன் தாக்குதலை நிறுத்தினான். ஹரிஷ் யோசனையுடன் அவனை பார்க்கும்போதே இளங்கோ கண்களை மூடி உள் வலிமையை சேகரிக்கத் தொடங்கினான். இன்னும் இவன் என்னென்ன வித்தையை கற்று வச்சிருக்கான்னு தெரியலையே என்று ஆச்சரியத்துடன் அவனை பார்த்த ஹரிஷ் கிடைத்த இடைவெளியில் அடுத்தென்ன செய்யலாம் என்று யோசிக்கத் தொடங்கினான். சடனாக அவர்கள் போட்டுக்கொண்டிருந்த சண்டையின் வேகம் குறைந்தது. இருவரும் பெயருக்கு கத்தியை வீசுவதைக் கண்டு எல்லோரும் குழப்பமடைந்தார்கள். என்னாச்சு, திடீர்னு ஸ்லோ ஆயிட்டாங்க என்று ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொள்ள, அதையெல்லாம் கண்டுகொள்ளாத ஹரிஷ் தன்னுடைய வாளை பயன்படுத்தலாமா என்று யோசித்தான். ஆனால் நாள் முழுவதும் அதை பயன்படுத்தும் அளவிற்கு தான் இன்னும் பயிற்சி பெறவில்லை என்பதை உணர்ந்தவன், ஏற்கனவே ஒரு தடவை அதை வச்சு சண்டை போட்டாச்சு, இப்போ திரும்பவும் அதை எடுத்து சண்டை போட்டால் நாம தான் சீக்கிரம் டயர்டாயிடுவோம், அது எதிரிக்குத்தான் சாதகமாக முடியும், இவனை தோக்கடிக்கிறதுக்கு வேற ஏதாவது வழியை தான் தேடணும் என்று முடிவெடுத்தான். அப்போது திடீரென ஹரிஷுக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வந்தது. அவன் சமீபத்தில்தான் நைட் டாகர் கத்தியை வைத்து சண்டை போடும் ஒரு புதிய முறையை பற்றி புத்தகத்தில் படித்தான். ஆனால் இதுவரை அதை செயல்படுத்தி பார்த்ததில்லை. இப்போது இருக்கும் சூழ்நிலையில் அதை செய்து பார்ப்பது தவறில்லை என்று அவனுக்கு தோன்றியது. அதே நேரத்தில் கண்களை திறந்த இளங்கோ, ஹரிஷ், நான் இப்போ ஒரு அல்டிமேட் நியூ டெக்னிக்கை யூஸ் பண்ண போகிறேன். இப்போ வரப்போகிற என் கத்தியோட வேகத்தை உன்னால் தாங்கிக்கவே முடியாது. ஸோ என் முன்னாடி மண்டி போட்டு தோல்வியை ஒத்துக்கிறதுக்கு இதுதான் உனக்கு லாஸ்ட் வார்னிங். அப்படி இல்லாட்டி இதுக்கு மேலே உனக்கு என்ன நடந்தாலும் நான் பொறுப்பில்லை. ஒருவேளை இந்த டெக்னிக்கால் உன் உயிரே கூட போகலாம் என்று கடுமையான குரலில் ஹரிஷை எச்சரித்தான். உண்மையை சொல்ல வேண்டுமென்றால் இளங்கோவிற்கே அந்த புது டெக்னிக் வேலை செய்யுமா என்று தெரியவில்லை. அவன் இன்னும் அதில் முழுமையாக தேர்ச்சி பெறவில்லை. இருந்தாலும் தான் மிரட்டுவதிலேயே ஹரிஷ் பயந்து போட்டியை விட்டு விலகி விடுவான் என்று அவன் எதிர்பார்த்தான். அப்படி நடக்காவிட்டால் அந்த அல்டிமேட் டெக்னிக்கை அவன் பயன்படுத்திதான் ஆக வேண்டும். இவ்வளவு பேர் முன்னிலையில் அதை சரியாக செய்யாவிட்டால் சத்யனின் கோபத்திற்கு ஆளாக வேண்டியிருக்கும் என்ற கவலையும் அவனுக்கு இருந்தது. இருந்தாலும் இந்த போட்டியில் வெற்றி பெற இப்போது அவன் ஏதாவது செய்தே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருந்தான். அதனால் இப்போது இதைவிட்டால் அவனுக்கு வேறு வழியில்லை. இளங்கோ வேண்டுமென்றே அதை சத்தமாக கூற, ஹரிஷ், பேசாம நீ தோல்வியை ஒத்துக்கோ, வாழ்க்கை இழக்கிறதை விட இந்த சின்ன அவமானம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை என்று ஹரிஷுக்கு ஆதரவாக இருந்த சில பெண்களே எழுந்து நின்று கத்தத் தொடங்கினார்கள். ஜீவா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, ஹரிஷ்க்கு ஒன்றும் ஆகாதில்ல? சந்தனா குரலில் நடுக்கத்துடன் ஜீவாவிடம் கேட்டாள். ஹரிஷ் போன்ற ஒரு வீரனின் மனைவியான தான் இனிமேல் அழக்கூடாது, முடிந்தவரை தைரியமாக இருக்க வேண்டும் என்ற உறுதியுடன் அவள் இருந்ததால் அழாமல் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டாள். இருந்தாலும் இளங்கோ சொன்ன விதத்தால் அவளுக்குள் ஒரு நடுக்கம் ஓடிக்கொண்டுதான் இருந்தது. அப்படிலாம் எதுவும் ஆகாது சந்தனா, கண்டிப்பாக அவன் ஜெயிச்சிருவான்.
ஜீவா அவளுக்கு தைரியம் சொன்னாலும் அவனுக்குமே கொஞ்சம் பயம் இருக்கத்தான் செய்தது. ஹரீஷ், பிடிவாதமாக இருக்காதீங்க, விட்டு கொடுத்தாலும் பரவாயில்ல, நீங்கள் உயிரோடு இருந்தால் போதும். அக்ஷராவும் தன்னை மறந்து எழுந்து நின்று கத்தினாள். தன்னை சுற்றி ஏதேதோ கூக்குரல்கள் எழுந்தாலும் ஹரீஷின் கண்களில் இறுதி வரை போராட வேண்டும் என்ற உறுதி மேலும் மேலும் அதிகரித்து கொண்டேதான் சென்றது. அவனுக்கு இந்த சவால் பிடித்திருந்தது.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.